ஸோ நண்பா பார்த்துருப்பீங்க, ஆல்ரெடி அதை காமிச்சிருப்பேன். ஸோ டவர் தெரியுதுங்களா? ஸோ ஆல்ரெடி போன வீடியோலேயே போட்டிருப்பேன் நான். அது அங்கேருந்து தான் வந்திருக்கேன், ஓகேங்களா? ஸோ அதே இப்போ வந்து என்னுடைய ஊரெல்லாம் காமிக்க போகிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்கள், சரிங்களா? ஸோ அங்கேருந்து அப்படியே வந்தோமா, அப்படியே வந்து ஆலமரம் இருக்குது பாருங்கள். ஒரு ரோடு வழி, ஓ வீடு இருக்குது, கோவில் இருக்குது. அப்படியே சுற்றிட்டு வந்தீங்கன்னா அப்படியே சின்ன சின்ன வீடு இருக்குது பாருங்கள். நான் மேலே ரொம்ப டாப்பில் இருக்கேன். ஸோ அங்கே பாருங்கள், சின்ன சின்ன வீடு இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொன்றா காமிக்கிறேன், ஒவ்வொன்றா ஸோ முடிஞ்ச அளவுக்கு காமிக்கிறேன், ஓகேங்களா? ஸோ அதுவும் மேலே பாருங்கள், அதோ தெரியுதா? அங்கேயும் வீடு இருக்குது, நிறைய கொல்லி இருக்குது. அங்கங்கே ஒவ்வொரு வீடு இருக்குங்க. ஸோ காமிக்க முடியாது அங்கங்கே. ஸோ அங்கங்கே ஒவ்வொரு வீடு இருக்குது. இது ஒரு ஸ்கூல், ஓகேங்களா? இதை பாருங்கள் எந்த நிலைமையில இருக்குது நீங்களே பாருங்கள். அதே மாதிரி டேங்க்கு பாருங்கள், ஸ்கூல் பசங்க தண்ணி குடிக்கிற டேங்க் எப்படி இருக்குது. இதான் டேங்க், தண்ணியே வராது இதில். ஆ சரி சார், ஸ்கூல், ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. இதெல்லாம் எங்கே அவ்வளோ வாத்தியார் வரத்தில் படிச்சும் தரத்தில் ஒழுங்கா. ஓ பாருங்கள், ஸ்கூல் நேமே இல்லை, ஒழுங்கா இல்லை. மேலே பாருங்கள், ஒன்றுமே இல்லை. கீழே எழுதியிருக்காங்க, அதுவும் ஒழுங்காக எழுதலை. ஓ இதெல்லாம் ஸ்கூல்னு சொல்லிக்க அசிங்கமாக இருக்குது எனக்கு. நைஸ். அப்படியே வாங்க, நம்ம எங்களுடைய ஊரை பார்க்கலாம் ஒவ்வொன்றா. ஸோ ஒவ்வொன்றா இருக்குது பாருங்கள் வீடு, சின்ன சின்ன வீடு. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க இங்கெல்லாம். ஸோ சின்ன சின்னதாக இருக்கும். ஸோ இதுதான் ரோடு வழி அங்கேருந்து வந்தது, சரிங்களா? ஸோ அங்கேருந்து தான் இதெல்லாம் வரணும். மெயின்னா இதுதான், இந்த வழியே. இப்படியே வந்தீங்கன்னா இப்படியே போகலாம் ரோட்டில். இப்படியே போனீங்கன்னா ஒவ்வொரு வீடு இருக்கும், அப்படியே போகலாங்க. இதெல்லாம் வழிங்க, இதுதான் வழி. இதுக்கப்புறம் நிறைய ஊர் இருக்குது. அங்கே அங்கே பாரு, அது தெரியுதா? அங்கே இருக்குது, நிறைய இருக்குது. அதை தாண்டி தாண்டி போனால் அதெல்லாம் ஒவ்வொன்றும் அங்கங்கே ஒவ்வொரு வீடு இருக்குது. மேலே மேலே கட்டியிருக்காங்க. அதெல்லாம் எப்படி கட்டினாங்க யாருக்கும் தெரில.
கோழி கீழே
காய்ஸ், இது வந்து நம்ம கிரவுண்டு, கிரிக்கெட் விளையாடுற கிரவுண்டு. பாருங்கள், அங்கங்கே வீடு இருக்குது பார்த்தீங்களா? தெரியுதா? நல்லாவே தெரியும், அங்கங்கே இருக்கும். இப்போ கொஞ்சோண்டு டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. என்னென்னா ஓடு, ஆமாம், ஓடு கவுத்துருக்காங்க, அவ்வளோதான். கூரை வீடாக இருந்தது, ஓடு கவுத்துருக்காங்க, அவ்வளோதான். வேறு வேறு எதுவுமே முன்னேற்றம் இல்லை. இது வந்து கிரவுண்டு. அங்கங்கே வீடு இருக்குது பார்த்துக்கோங்க. இது கிரவுண்டு. அங்கே பார்த்தீங்களா, அதோ தெரியுதா இல்லைன்னு தெரியல கேமரா. அங்கே அங்கே அதோ இருக்குது, அங்கேயும் வீடு இருக்குது, அங்கேயும் வீடு இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய இதுக்கு இந்த வழியில் போனால் நிறைய வீடு இருக்குது, இந்த வழியில் போனால் நிறைய வீடு இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே மலை தாண்டி தாண்டி நிறைய நிறைய ஊர் இருக்குங்க. எல்லாமே இதே தான். இதோட இன்னும் லோவல் கூட இருக்குது. ஸோ காய்ஸ், இது வந்து எங்களுடைய பஞ்சாயத்து, எங்கள் ஊர் பஞ்சாயத்து இதுதான். இங்கே தான் உட்காந்து நிறைய பேர் பஞ்சாயத்து பேசுவாங்க. பார்த்தீங்களா எந்த கோலத்தில் உள்ளதுன்ட்டு. இதுதான். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பூ இருக்குது பார்த்தீங்களா? பறிக்கலாம் இருங்க. ஐயோ, ஜூம் பண்ணி காமிக்கணுமா? எவ்வளோ பெருசு இருக்குது. இதெல்லாம் சிட்டிலலாம் கிடைக்கிறது ரொம்ப ரேர். ஆனால் வில்லேஜில் நிறைய கிடைக்கும். அவ்வளோ பெருசு. ஆட்டே போட்டாச்சு.
இந்த ரோடு காமிச்சியா?
ஆ, அதுவா? ஆ, இது ரோடு, இது ஒரு ரோடு. இது இது வழி போகுது பார்த்தீங்களா? ஸோ இதில் இதில் கண்டா நிறைய ஊர் இருக்குது.
அதில் ஃபுல்லாக கிரிக்கெட்.